Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் பத்ம விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை நூற்றி ஆறு பேர்கள். கலை, சமூக பணி, பொது விவகாரங்கள், பொறியியல், வர்த்தகம், அறிவியல், தொழில், மருத்துவம், இலக்கியம், கல்வி, விளையாட்டு, சிவில் சர்வீஸ் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு மத்திய அரசு ஆண்டுதோறும் பத்ம விருதுகளை வழங்கி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் நூற்றி ஆறு பேருக்கு வழங்கப்படுகிறது. பத்ம விருதுகள் பத்ம விபூஷன் தனித்துவமிக்க மற்றும் சிறப்பான சேவைக்காக, பத்ம பூஷன் உயர்நிலையில் சிறப்பான சேவைக்காக, பத்மஸ்ரீ சிறந்த சேவைக்காக வழங்கப்படுகிறது. ஆண்டுதோறும் எந்த தினத்தை முன்னிட்டு பத்ம விருதுகள் அறிவிக்கப்படுகிறது? விடை குடியரசு தினம். பத்ம விருதுகள் ஆண்டுதோறும் குடியரசு தினத்தை முன்னிட்டு அறிவிக்கப்படும். நாட்டின் எழுபத்தி நான்காவது குடியரசு தினத்தை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகளை மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பத்ம விபூஷன் விருது பெறுவோர் எண்ணிக்கை? விடை ஆறு பேர். பத்ம விபூஷன் விருதாளர்கள் பாலகிருஷ்ண தோஷி குஜராத் மாநிலம், ஜாகிர் ஹுசைன் மகாராஷ்டிர மாநிலம், எஸ் எம் கிருஷ்ணா கர்நாடக மாநிலம், திலீப் மஹலனாபிஸ் மேற்கு வங்க மாநிலம், ஸ்ரீனிவாஸ் வரதன் யுஎஸ்ஏ, முலாயம் சிங் யாதவ் உத்தரப்பிரதேச மாநிலம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பத்மபூஷன் விருது பெறுவோர் எண்ணிக்கை? விடை ஒன்பது பேர்கள். பத்மபூஷன் விருதாளர்கள் எஸ் எல் பைரப்பா கர்நாடக மாநிலம், குமார் மங்கலம் பிர்லா மகாராஷ்டிர மாநிலம், தீபக் தார் மகாராஷ்டிர மாநிலம், வாணி ஜெயராம் தமிழக மாநிலம், சுமன் கல்யாண்பூர் மகாராஷ்டிர மாநிலம், சுவாமி சின்னஜீயர் தெலுங்கானா மாநிலம், கபில் கபூர் டெல்லி, சுதாமூர்த்தி கர்நாடகா, கமலேஷ் டி படேல் தெலுங்கானா மாநிலம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளோர் எண்ணிக்கை?
விடை தொண்ணூற்றி ஓரு பேர்கள். பத்மஸ்ரீ விருதாளர்கள்: புதுச்சேரியைச் சேர்ந்த மருத்துவர் நளினி பார்த்தசாரதி, ராஜஸ்தானைச் சேர்ந்த பிரபல கசல் பாடகர்களான அகமது ஹுசைன், முகமது ஹுசைன், பாம்பு பயிற்சியாளர்களான வடிவேல் கோபால், மாசி சடையன் இருவருக்கும் ஒரு சேர, கண்ணூர் காந்தி என்றழைக்கப்படும் கேரளத்தைச் சேர்ந்த அப்புக்குட்டன் பொதுவாள், தமிழ்நாட்டைச் சேர்ந்த நூலகரும் சமூக சேவகருமான பாலம் கல்யாண சுந்தரம், கேரள பாரம்பரிய வீர விளையாட்டான களரி பயிற்சியாளர் எஸ் ஆர் டி பிரசாத், வரலாற்று ஆய்வாளர் கேரளத்தைச் சேர்ந்த சி ஐ ஐசக் உட்பட தொண்ணூற்றி ஓரு பேருக்கு பத்மஸ்ரீ விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் பட்டியலில் தமிழகத்தைச் சேர்ந்த எத்தனை பேர் இடம்பெற்றுள்ளனர்? விடை ஆறு பேர்கள். வாணி ஜெயராம் பிரபல திரைப்பட பின்னணி பாடகி பத்மபூஷன் விருது, பாம்பு பயிற்சியாளர்களான வடிவேல் கோபால், மாசி சடையன் இருவருக்கும் ஒரு சேர பத்மஸ்ரீ விருது, கே கல்யாண சுந்தரம் பரதநாட்டிய கலைஞர் பத்மஸ்ரீ விருது, பாலம் கல்யாண சுந்தரம் பத்மஸ்ரீ விருது, பாளையங்கோட்டையைச் சேர்ந்த சித்த மருத்துவர் கோபால்சாமி வேலுச்சாமி பத்மஸ்ரீ விருது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் பட்டியலில் எத்தனை பெண்கள் இடம் பிடித்துள்ளனர்? விடை பத்தொன்பது பெண்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் பட்டியலில் வெளிநாட்டினர், வெளிநாடு வாழ் இந்தியர்கள், இந்திய வம்சாவளியினர், வெளிநாட்டு குடியுரிமை பெற்ற இந்தியர்கள் பிரிவில் இருந்து இரண்டு பேர் மற்றும் மரணத்திற்கு பின் விருது பெற்றவர்கள் ஏழு பேர் ஆகியோர் உள்ளடங்குவர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் பட்டியலில் இருவருக்கும் ஒரு சேர விருதை மூன்று பேர் பெற்றுள்ளனர். இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருது எது? விடை பாரத ரத்னா விருது. இந்திய அரசின் குடிமக்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதுகள்: முதலாவது பாரத ரத்னா விருது, இரண்டாவது பத்ம விபூஷன் விருது, மூன்றாவது பத்ம பூஷன் விருது, நான்காவது பத்மஸ்ரீ விருது. எந்த ஆண்டிலிருந்து பத்ம விருதுகள் வழங்கப்படுகிறது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. பத்ம விருதுடன் வழங்கப்படும் ரொக்க பரிசுத் தொகையின் மதிப்பு எவ்வளவு? விடை பரிசுத் தொகை இல்லை. கீழ்கண்டவற்றுள் எந்த வருடத்தில் பத்ம விருதுகள் வழங்கப்படவில்லை?
விடை மேற்கண்ட அனைத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு டு தொண்ணூற்றி ஏழு. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இந்திய பெண்மணி யார்? விடை இந்திரா காந்தி. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இசைக்கலைஞர் யார்? விடை எம் எஸ் சுப்புலட்சுமி. முதன் முதலில் பத்மஸ்ரீ விருதை பெற்றவர் யார்? விடை அன்னை தெரசா. பாரத ரத்னா விருதை பெற்ற முதல் விளையாட்டு வீரர் யார்? விடை சச்சின் டெண்டுல்கர். நண்பர்களுக்கான கேள்வி: பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யார்? Option A Sathyasri Sharmila, option B Prithika Yazhini, option C Grace Banu, option D Narthaki Nataraj. ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.